ஐயா உண்டும் சிவசிவம் நாராயணம். ஐயாவின் காயாவேம்புப்பதி கன்னியாகுமரி மாவட்டத்தில் அஞ்சு கிராமத்தை அடுத்த ரஸ்தாக்காடு என்ற ஊரில் கடற்கரையின் ஓரமாக அமைந்துள்ளது. இப்போது பதி இருக்கும் இடத்தில் பழைய காலத்தில் இந்து சமயத்தில் உள்ள ஒரு சிறு தெய்வ வழிபாடை மக்கள் மேற்கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த சிறு தெய்வ வழிபாட்டு தலத்திலே ஒரு பனைமரம் 7 தலைகளை கொண்டதாக வளர்ந்திருந்துள்ளது. அந்த பனைமரம் தற்போது இல்லை. தற்போது அந்த பதி அமைந்துள்ள இடத்தில் ஒரு வேப்ப மரம் இருந்துள்ளது. அந்த வேப்ப மரத்தின் அருகிலே ஐயா நாராயண வைகுண்ட சுவாமி திருச்சம்பதியில் இருந்து தெச்சணம் நோக்கி பயணப்பட்டு தன்னுடன் மக்கள், சீசர்கள், பணிவிடையாளர்கள் மற்றும் அரம்பையர்கள் அனைவரும் சூழ நடைப்பயணமாக ஐயா வந்துள்ளார்கள். அப்போது மதிய நேர வேளையாக வெயில் காலமாக இருந்தபடியால் ஐயா அந்த வேப்ப மரத்தின் நிழலிலே சற்று அமர்ந்து செல்ல நினைத்து கூடி வந்தவர்களோடும் அங்கே அமர்ந்து சற்று இளைப்பாறி உள்ளார்கள். அந்த வேளையில் மரத்தில் வசித்து வந்த பறவைகளின் எச்சம் ஐயாவின் திருமேனியில் விழுந்துள்ளது. இதை கவனித்த ஐயா அந்த பறவைகளாகிய உயிரினங்களின் மேல் கொண்ட அன்பினாலும் கருணையினாலும் இரக்கத்தினாலும் அந்த பறவைகளை ஒன்றும் சொல்லவில்லை. அந்த வேப்ப மரம் பூத்து காய்த்து கனிகளை கொடுத்ததினால்தானே பறவைகள் அந்த மரத்தில் கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. அதனால தானே இங்கே எச்சம் விழ வேண்டிய சூழ்நிலை ஆகிவிட்டது. எனவே வேப்ப மரம் இன்று முதல் பூ பூத்தாலும் காய் காய்க்காது, காய் காய்த்தாலும் கனி தராது என மரத்திற்கு ஒரு கட்டளை பிறப்பித்தார். அது முதல் அந்த வேம்பு வருடந்தோறும் அதிகமாக பூ பூக்கிறது, காய் காய்க்காது. அப்படியே ஒன்றிரண்டு காய்கள் காய்க்கும். ஏனென்றால் காய் காய்க்காமல் இருந்தால் அந்த வேப்ப மரத்தை மலட்டு வேம்பு என்று சொல்லிவிடுவார்கள். அதற்காக வேண்டி மிகவும் தாழ்ந்த, அதாவது மனிதர்கள் கண்களுக்கு படக்கூடிய இடத்திலே வருடத்திற்கு ஒரு 4 5 காய்கள் மிகவும் பெரியதாக காய்க்கும். அவ்வாறு அந்த மரத்திற்கு ஐயா கட்டளையிட்டு அந்த வைகுண்ட நாராயணம் அதன் பின்னால் தெச்சணம் சென்றார். அதன் பிறகு கொஞ்ச காலத்திலே அந்த இடத்தில் அங்கிருந்த சிறு தெய்வ வழிபாட்டை ஏதோ ஒரு காரணத்திற்காக வேறு இடத்திற்கு மாற்றியுள்ளார்கள்.
அதே வேப்ப மரத்தின் அடியிலே ஐயா அமர்ந்த இடத்திலே ஐயா நாராயணருக்கென்று ஒரு பதி அமைத்து அங்குள்ள மக்கள் வழிபட்டு வருவதாகவும் பல பெரியவர்கள் சொல்ல கேள்விப்பட்டுள்ளோம். பொதுவாக நம் ஐயாவுடைய பதிகள் அனைத்தும் கடற்கரைகளிலேயே அமைத்து தந்துள்ளார் ஐயா. அதற்கு ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்கிறது. ஏனென்றால் ஐயா நாராயணர் வைகுண்ட சுவாமிக்கு உபதேசித்த விஞ்சையிலே அந்த வாரிக்கரையிலே பதிகளெல்லாம் அமைய வேண்டும் என்பதற்கு சில வாசகங்களை ஐயா கொடுத்துள்ளார்கள். அதை படிக்கிறேன். சிலையுள்ளே தோன்றி சிவதோத்திரமாக நிலை ஒன்றாயாகி நீயாழ்வாய் உன் காலம் வாரிக்கரையில் மண்டபம் ஒன்றே வளர்ந்து நாரியர்கள் கூட நாடெங்கும் வாசமிட்டு ஒரு குடைக்குள் ஆழ்வாய் உன்காலம் என் மகனே கடல் திரை வாய்பதிகள் கண்டு சென்று தானிரு நீ தண்ணீர் மண்ணீந்து தானிரு போ என் மகனே என்று ஐயா நாராயணர் விஞ்சையிலே சொல்லியுள்ளார்கள். அதாவது கடற்கரையிலே மண்டபங்கள், கோவில்கள், பதிகளெல்லாம் வளர்ந்து அங்கே மக்களெல்லாம் சூழ வாசமிட்டு வணங்கி வருகின்ற வேளையிலே இந்த கலியுகம் அழிந்து தர்மயுகம் பிறக்கும். அப்போது ஒரு குடை, ஒரு சொல், ஒரே தெய்வம் என்ற நிலையிலே, ஒரே பதி, ஒரே எண்ணம், ஒரே சிந்தனை என்ற நிலையிலே மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக வாழ்வார்கள் என்பதற்காக அந்த கடற்கரை ஓரத்திலே ஐயா பதிகள் அமைத்து மக்களுக்கு இப்போது ஒரு பயிற்சி போல அந்த பதிகளை அமைத்து கொடுத்துள்ளார்கள். ஆனால் ஐயா அமைத்துள்ள பதிகளிலே ஒவ்வொரு பதிகளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. அதுபோல இந்த காயா வேம்பு பதிக்கு ஒரு சிறப்பு உள்ளது. என்னவென்றால் அந்த காயா வேம்பு கடற்கரையில் நின்று பார்க்கும்போது ஒரு 5 தலை நாகம் குடைபிடித்தது போல இருக்கிறது. அந்த வேப்ப மரம் சுமார் 200 அடிக்கு மேலாக உயரமாக வளர்ந்துள்ளது. அதன் அடிப்பாகத்தில் இருந்து கிளைகள் பிரிந்து சென்று வடக்கு நோக்கி வளர்ந்துள்ளது. அந்த கிளை மீண்டும் அது தரையிலே வேரூன்றி அதிலிருந்து மேலே மேல் நோக்கி வளர்ந்துள்ளது ஒரு மரம் போல. மீண்டும் அதிலிருந்து ஒரு கிளை வடக்கு நோக்கி பிரிந்து சென்று மீண்டும் மேல் நோக்கி வளர்ந்துள்ளது. அதாக திரிசூலம் போல அந்த மரம் காட்சி தருகிறது. அந்த ஐந்து தலை நாகம் குடைபிடித்து நிற்கும் பொழுது அதனுடைய வால் பகுதி வளைந்து நெளிந்து அங்கே உயரமாக இருப்பது போலவும் அந்த வேப்ப மரம் காட்சி தருகிறது. அந்த காயா வேம்பு பதியானது ஆரம்ப காலத்திலே மிகவும் சிறிய கட்டிடமாக இருந்துள்ளது. அதன் பிறகு காலப்போக்கில் அங்குள்ள மக்கள் அதை வழிபட்டு வந்தவர்கள், அதை நடத்திய நிர்வாகஸ்தார் தற்போது கொஞ்சம் பெரிதாக பதி அமைத்து கொட்டகை கட்டியிருக்கிறார்கள், முத்திரி கிணறு வெட்டியிருக்கிறார்கள், அங்கே கொடிமரம் அமைத்திருக்கிறார்கள், பெரிய மடப்பள்ளி ஒன்று உள்ளது. மேலும் நிகழ்ச்சிகள் நடத்த, கலை நிகழ்ச்சி நடத்த கலை மேடைகள் அங்கே இருக்கிறது. ரொம்ப சிறப்பாக அங்கே வழிபாடு நடந்து வருகிறது. வருடந்தோறும் ஏடு வாசிப்பு, திருவிழா போன்ற காட்சிகள் எல்லாம் சிறப்பாக நடக்கிறது. அந்த தலத்தினுடைய பெருமையை ஐயா பேசும் பொழுது கீழ்கண்டவாறு அந்த வாசகத்தை பேசுகிறார்.
சந்தன வாரி போலும் தலமிது நல்லதாகும், அலங்கார நற்பதியின் அழகு சொல்லக்கூடாது, வலங்கார மான வாய்த்த கடலதினுள் தேரு பொன்பதிகள் சிங்கார மேடைகளும் நீருக்குள்ளே இருக்கும் நிறங்கள் சொல்லக்கூடாது, கன்னி மாறாடும் கரிய நல்ல பூஞ்சூனைகள் பொன்னினாலே பாடிகள் பூஞ்ச பிற கொலுவும் மாணிக்க கல்லால் வளர்ந்த மணி மண்டபமும் ஆணி பொன் தன்னால் அழகு பூம்பந்தல்களும் வகை இன்னதென்று வகுக்க முடியாது.
அதாவது அந்த காயா வேம்பு பதியின் கடலுக்குள்ளே பெரிய பதி இருக்கிறதாகவும் அது மிகவும் அலங்காரமாக கடலுக்குள்ளே ஐயா வைத்திருப்பதாகவும் அதை பிற்காலத்திலே ஐயா நமக்கு தர்மயுகத்திலே தோன்றச் செய்வதாகவும் அகிலத்திரட்டு பேசுகிறது. அதனால் அந்த காயா வேம்புப்பதி ஐயாவுடைய திருப்பாதம் பட்ட இடம். ஐயா போய் அமர்ந்த பிறகுதான் அங்கே பதி எழும்பி உள்ளது. அதனால் அந்த பதிக்கு மிகவும் சிறப்பை கொடுத்துள்ளார்கள். அங்கு சென்று வணங்கி வரும் மக்களுக்கு அவருடைய உடல் நோய்கள், உள்ளத்தில் உள்ள மாசுகள், களி மாய்கைகள் எல்லாம் மாறி அவர்கள் கேட்ட வரத்தை எல்லாம் ஐயா கொடுத்து அங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக குழந்தை இல்லாத மக்களுக்கு அந்த காயா வேம்பினுடைய இலை திருநாமம் ஐயாவுடைய முத்திரி எல்லாம் சேர்த்து அரைத்து கொடுத்தால் அவர்கள் குழந்தை பெறுவதாகவும் ஐயா அற்புதங்கள் நடத்தி வருகிறார்கள். அதுபோல மனநோய் உள்ளவர்கள், புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், எவர்களானாலும் சரி, எந்த நோய்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அந்த பதியில் போய் ஐயாவை வழிபட்டு ஐயாவினுடைய அந்த வேம்பினுடைய இலை பச்சிலையை மருந்தாகவும் அமிர்தமாகவும் சாப்பிட்டு வருபவர்களுக்கு சர்வ ரோகங்களையும் நோய்களையும் நிவாரணமாக்கி ஐயா நல் வாழ்க்கையை கொடுத்து நல்வாழ்வு அருளி மக்களை வாழ செய்து வருகிறார்கள். இதுதான் காயா வேம்பினுடைய சிறப்பு ஆகும். அந்த காயா வேம்பு தற்போது மிகவும் உயரமாக உள்ளது. அதிலே பகலில்தான் பறவைகள் வந்து அமரும், இரவில் அங்கு பறவைகள் தங்குவதில்லை. அந்த மரத்திலே பறவைகள் தற்போது கூடு கட்டுவதில்லை. மேலும் அந்த மரத்துக்கென்று ஒரு பெரிய சிறப்பு உள்ளது. அந்த மரம் கோயிலுக்கு சொந்தமான அந்த இடங்களிலே மட்டுமே அது வளர்ந்து படரும். அதை மீறி அடுத்த நிலத்துக்கு படரக்கூடிய அளவுக்கு அது வளர்ந்து விட்டால் அடுத்து அடிக்கும் பெரிய காற்றினாலே அந்த கிளைகளெல்லாம் ஒடிந்து விழுந்துவிடும். அதனால அந்த பதிக்கு ஐயா மிகுந்த சிறப்புகளை ஐயா கொடுத்துள்ளார்கள். அதாவது அந்த வேப்ப மரத்தினுடைய காய்ந்த விறகுகளை கோயிலுக்கு சமைக்கும் அன்னத்திற்கு பயன்படுத்தலாம், விறகாக பயன்படுத்தலாம். ஆனால் அதே விறகை எடுத்துக்கொண்டு மக்கள் தங்களுடைய வீடுகளிலே பயன்படுத்தினால் அவர்கள் சமைக்கும் உணவு மிகவும் கசப்பாக மாறிவிடுகிறது. அதனால அந்த வேம்புக்கு தெய்வீக சக்தியை ஐயா அருளியுள்ளார்கள். அப்படிப்பட்ட வேம்பு இருக்கிற இடத்திலே ஐயா பதி அமைத்து தந்துள்ளார்கள். அங்கே திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த ஐயா வைகுண்டருடைய அவதார தின விழாக்களும் சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த வேளையிலே ஐயாவை தரிசித்து ஐயாவினுடைய மகிமையை அனைவரும் பெற்று பேரும் புகழோடு வாழ ஐயாவின் திருப்பாதம் பணிந்து அனைவரையும் வேண்டுகிறேன். ஐயா உண்டும். சிவசிவம் நாராயணம்.